கோடி கோடி நன்மைகள் தேடி தேடி வர வாஸ்து நாள் மகா சங்கடஹர சதுர்த்தி குருநாள் அற்புதமான தெய்வீகமான ஆகஸ்ட் 22ஆம் தேதி வர இருக்கின்றது. உங்க குடும்பத்துல செல்வ செழிப்புகள் ஏற்பட, குடும்பத்துல இருக்கக்கூடிய காரிய தடைகள் முழுமையாக சரியாக வரும் வியாழக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள ஒரு 15 நிமிடம் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும், என்ன பிரசாதம் வைக்க வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும், எளிய முறையில பதிவு செய்யற முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் நன்மைகள் பெருக வேண்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேண்ணா. நீங்களும் சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான பதிவுகளை பதிவு செஞ்சுட்டு வரோம். இப்போ வரும் வியாழக்கிழமைங்க மகா சங்கடஹர சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி இந்த முறை ஆவணி வாஸ்து நாளோட பிளஸ் குருநாளோட இணைந்து வருதுங்க. ஸோ இந்த மாதிரியான கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய சக்தி மிக்க நாட்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து வருவது அப்படிங்கிறது சிலதெல்லாம் 50-100 வருஷம் வரும். இந்த மாதிரி கடந்த 18 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு, இப்போ மறுபடியும் வருது. ஸோ இந்த நாளில் நீங்கள் வாஸ்து பகவான் பூஜை, கணபதி பூஜை, குரு பூஜை என்ற 3 வழிபாடுகளை ஒட்டுக்கா செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் அற்புதமான செல்வ செழிப்புக்கான சுபிஷங்கள் ஏற்படும். அதைத்தான் இப்போ பதிவு செய்கிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மாலை 6 மணி, காலை மதியம் கண்டிப்பாக எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். வேணா ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுங்க. காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு கப்பு நிறையா கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சிருங்க. மாலை வரைக்கும் அருகம்புல் மட்டும் உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. விநாயகருக்கான ஓம் கம் கணபத்தே நம அது மட்டும் அன்று உங்களோட மூச்சா பேச்சா பார்வையாக இருக்கட்டும். எப்படி சபரிமலைக்கு போனால் சாமி சரணம்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி இந்த நாள் முழுவதும் கணபதி சரணம்னு சொல்லுங்க. யார்ட்டையாவது ஃபோனில் பேசினாலும் சரி கணபதி சரணம்னு சொல்லுங்க. கணபதிக்கு சரணமானால் கணங்கள் எல்லாம் காணாமல் போகும். ஏன்னா மற்ற தெய்வங்கள் எல்லாமே வினைகளை போக்கும், ஆனால் இவர்தான் வினைகளை வேரோடு போக்குவார். அப்பேற்பட்ட கணபதியை நம்ம வழிபாடு செய்வதற்காக 6 மணி வரைக்கும் காலையில் குளிச்சுட்டு உங்கள் வேலையெல்லாம் பாருங்கள். 6 மணிக்கு நீங்கள் உங்களோட வீட்டில் பூஜை ரூமில் ஒரு வாழை இலை போடுங்க, அல்லது தண்ணீரை தெளிச்சிட்டு பச்சைக்கற்பூரத்தை தூவி விட்டுட்டு ஒரு தட்டில் வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே ஒரு காசு வச்சு அதற்கு மேலே மஞ்சள் பிடிச்சு வையுங்க. அதற்கு பக்கத்தில் அருகம்புல்லை வச்சுட்டு அதுக்கு குங்குமம் வைங்க. வச்சதுக்கு அப்புறம் அதற்கு பக்கத்திலேயே நீங்கள் குருவுக்குரிய கருப்பு கொண்ட கடலை சுண்டலை ஒரு கிண்ணத்துலையும் 4 பொரி உருண்டை நீங்கள் பிரசாதமாக மஞ்சள் பிள்ளையாருக்கும் கொஞ்சோண்டு அவுள் அதில் கரும்பு சர்க்கரையும் போட்டு வச்சிருங்க. அதற்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களையோ அருகம்புல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. அருகம்புல் விநாயகருக்கு வைப்பது ஏதோ சாதாரண வழிபாடுன்னு நினச்சிடாதீங்க. குபேரருக்கு மிக பெரும் வயிற்று வலி வரும்போது விநாயகர் அருகம்புல்லை வச்சு தான் அதை தீர்த்தார். அதற்கப்புறம் தான் அருகம்புல்ல விநாயகருக்கு வச்சாவே நமக்கு வலிகள் தீரும், வளங்கள் கிடைக்கும், செல்வங்கள் பெருகும். அருகம்புல்ல விநாயகர் பக்கத்தில் வச்சாவே குபேரர் நம்மை பார்ப்பார் என்பது ஒரு ஐதீகமும் கூட இருக்கு. அதனால் அருகம்புல்ல வச்சு நீங்கள் முதல்ல ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம, இது சௌமியம்னு சொல்லக்கூடிய செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கணபதி மந்திரம். இதைய ஒவ்வொரு அருகம்புள்ள எடுத்து வச்சு 27 முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் கம் கணபதே நம, நம்ம மனதை அமைதிப்படுத்தக்கூடிய கணபதி மந்திரம், அதுக்கு 27 அருகம்புல். அதற்கு அடுத்தது உறவுகளில் பிரச்சனை இருந்துச்சுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட, கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்ய ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்திராய வங்வங் வருகவே நமக, இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் பூக்களை வச்சு வசியம், ஜனவசியம், தனவசியம் ஏற்படக்கூடியது. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக, இது 27 முறை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு கையை இப்படி வச்சுட்டு இந்த கட்டவரலை உள்ள வச்சு இந்த இடத்துல 5 கொட்டு. அதற்கப்புறம் கையை இப்படி வச்சுட்டு கன்னத்தில் வச்சு 5 தப்பு போடுங்க. அதற்கப்புறம் விநாயகரை மனமாற விநாயகர் உங்களுக்கு எழுந்தருளி கையெடுத்து அவரோட தும்பிக்கையை எடுத்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதற்கப்புறம் ஒரு தேங்காயை உடைச்சு தேங்காயிலையும் ஒரு தீபம் போட்டு அதே விநாயகருக்கு தேங்காயை உடைச்சு தீபம் போட்டதுக்கப்புறம் அதில் ஆரத்தி காமிங்க. அதற்கு அப்புறம் நீங்கள் விநாயகர் அகவல், ஔவையார் வழங்கிய விநாயகர் அகவலை முழுமையாக படிங்க. இதில் சூட்சமமாக வேதங்கள், நாதங்கள், செல்வ செழிப்புக்கான சூட்சமமான வார்த்தைகள் இருக்குது. அதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ஆனந்தப்படும். அதற்கப்புறம் கற்பூரம் ஆரத்தி காமிங்க. காமிச்சதுக்கு அப்புறம் அந்த அவளும் கரும்பு சர்க்கரையும் போட்டிருக்கீங்களா, அதை எடுத்துட்டு போயிட்டு வெளியே மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய எறும்புக்கு போட்டுருங்க. அதற்கப்புறம் வந்து அந்த தேங்காய் தீபத்தை பார்த்து ஓம் குரு குரு நமக, ஓம் குரு குரு நமக என்று உங்கள் குருமாரை நினச்சி 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு ஆல்ரெடி நான் வாஸ்து நாளுக்கு உங்களுக்கு செங்கல் பூஜையை செய்ய சொல்லியிருப்பேன். அந்த பூஜையை மறுபடியும் செய்யலாம். இல்லை ஒரு புது செங்கலை வச்சு மஞ்சள் தேய்ச்சி ஓம் வாஸ்து பகவானே நமக என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. நான் அதற்குரிய மந்திரத்தை டெலகிராம் லிங்க்லையும் அனுப்பி விடுறேன். அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோவும் நான் பரிகார சேனலில் போடுறேன். அந்த பூஜையையும் செய்யுங்கள். இதை செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தையெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இரவு படுக்க போகும்போது ஓம் கிளி அங் உங் நம, ஓம் கிளி அங் உங் நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை ஒரு நோட்டில் எழுதி அந்த நோட்டுக்குள்ள அருகம்புள்ள வச்சுட்டு உறங்கச் செல்லுங்கள்.
செய்து பாருங்கள். கனவிலும் காப்பார், கனவிலும் வருவார், நம் காலத்தை நல்ல காலமாக மாற்றி தருவார். ஆவணி மாதம் விநாயகர் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதம். இந்த ஆவணி மாதத்தில் சங்கடஹர சதுர்த்தி என்று இந்த வழிபாடுகளை செய்தீங்கன்னா காலம் முழுவதும் விநாயகரின் ஆசைகள் கிடைக்கும். நான் தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை 50 மாதமாக பண்ணிட்டு வரேன். வரும் வியாழக்கிழமை நான் செய்யக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பூஜை 50வது மாதம். ஸோ அவ்வளவு பெரிய அற்புதம் இருக்கங்காட்டி தான் அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் பேரை இந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்க. சங்கல்பத்திற்கு விநாயகரோட அற்புதமான தெய்வீகமான ஜாதகத்தை பூஜை செஞ்சு உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி விடுவோம். இந்த பூஜை இந்த முறை காமாட்சிபுர ஆதீனத்தின் ஆசீர்வாதத்தோடு காமாட்சிபுர ஆதீனத்தில் விநாயகர் திருக்கல்யாணத்தோடு இணைந்து நம்ம சைலாபுரி ஆதீனமும் நம்மளோட குபேரபீடமும் சேர்ந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்வில் நேரடியாக வந்து கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். விநாயகர் மந்திர தீட்சை கிடைக்கும். பிரசாதமாக ஜாதகத்தையும் அனுப்பி வைப்போம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க உங்க ஜாதகத்தை வச்சு பூஜை செஞ்சு சுயம்பர பார்வதி எந்திரத்தோட சேர்ந்து உங்க இல்லத்திற்கே அனுப்புவோம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்க உங்க பேரை தனிப்பட்ட முறையிலையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யலாம். இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் 8ஆம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கடன் தீர, பணம் பெருக, நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்வை பெற நம்ம பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். பயிற்சியை பற்றிய விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் 15ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நம்மளோட சென்னையில் நடக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே முன்கூட்டியே தயாராகி பயிற்சிக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். அற்புதங்கள் தேடி உங்களை வரும். அனைவருக்கும் தெய்வீகமான மாதமாக இந்த மாதம் அமையட்டும். சங்கடங்கள் தீர சங்கடக சதுர்த்தி ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் கண்டிப்பாக கலந்துக்கங்க. என்னையும் நீங்கள் நேரடியாய் வந்து சந்திக்கலாம். அனைவருக்கும் அற்புதத்தை தர வேண்டுமென பிள்ளையார்பட்டி கற்பக கணபதியையும் நான் வணங்கும் சக்தி கணபதியையும் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? மகா கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் சக்தி கணபதி.